இவர்களிடம் இருந்த தண்ணீர் தீர்ந்து போய் அரை நாள் ஆகியிருந்தது. ஆறு பேரும் அந்த பாலை நிலத்தில் தண்ணீரை கண்டுபிடிக்க முடியுமா என்று தேடத் தொடங்கினர். நீலகண்டத்திற்கு போக இன்னும் எத்தனை நாள் பயணிக்க வேண்டும் என்று கூட இவர்களுக்கு தெரியவில்லை. இந்த ஆறு பேரும் இந்த பாலை நிலத்தில் இதுவரை எட்டு தினங்களை கடத்தியிருந்தனர். இவர்கள் ஆறு பேரும் தொடர்ந்து குதிரைகளை செலுத்திக் கொண்டே இருந்தனர். பொழுது சாய இன்னும் இரண்டு மணி நேரம் இருந்த நிலையில் அந்த பழங்குடி பெண் பழங்குடிகளின் தலைவனிடம் அவர்கள் மொழியில் ஏதோ பேசினாள். அவள் பேச்சுக்கு பழங்குடிகளின் தலைவன் மறுப்பு சொல்கிறான் என்பதை மட்டும் புரிந்து கொள்ள முடிந்தது. ஒரு கட்டத்தில் அவள் சலீம் பக்கம் திரும்பினாள். என்னால் தண்ணீரை கண்டுபிடிக்க முடியும். நான் தண்ணீரை கண்டுபிடிக்க முயன்றால் எனக்கு ஏதேனும் தீங்கு நேரலாம் என்று எங்கள் தலைவன் பயப்படுகிறார் என்று அந்த பெண் மிக கச்சிதமாக மனிதர்களின் மொழியில் சலீமை பார்த்து பேசினாள். சலீமும் இலக்குவனும் இதை எதிர்பார்க்கவில்லை. அந்த பெண் ஒரு மனித பெண் போல் எந்த சிக்கலும் இல்லாமல் பேசினாள். இல்லை மகி, இல்ல, நீ இதை செய்யக்கூடாது என்று அந்த பழங்குடிகளின் தலைவன் மனிதர்கள் மொழியில் மீண்டும் அவளுக்கு மறுப்பு தெரிவித்தான். நீங்கள் எந்த வழியில் தண்ணீரை கண்டுபிடிக்க உதவ முடியும் என்று எனக்கு புரியவில்லை என்று அந்த பெண்ணுக்கு பதில் சொன்னான் சலீம். அவள் மெல்ல குதிரையை விட்டு இறங்கினாள். தன் தலைமுடி கொண்டையை அவிழ்த்து விட்டாள். மணலில் ஊழ்கம் செய்பவர்கள் சம்மணமிட்டு அமர்வது போல் அமர்ந்தாள். மெல்லத் தலையை திருப்பி சலீமை பார்த்தாள். என்னிடமிருந்து நீல வெளிச்சம் புறப்பட்டுச் செல்லும். அப்போது அதை தொடர்ந்து போ, உனக்கு தண்ணீர் இருக்கும் இடம் புலப்படும் என்று சொல்லிவிட்டு மீண்டும் தலையை நேராக திருப்பிக் கொண்டாள். அவள் கண்ணை மூடி ஊழ்கம் செய்தாள். சட்டென்று அவள் சமணமிட்ட நிலையில் ஒரு அடி அந்தரத்தில் மிதந்தாள். இது ஏதோ மாய வித்தையை பார்ப்பது போல் இருந்தது. சலீமும் இலக்குவனும் நம்ப முடியாமல் இவள் ஏதோ மனப்பிரமை தோற்றத்தை உருவாக்குகிறாள் என்று நினைத்தனர். அந்த மூன்று பழங்குடிகளிடம் எந்த வியப்பும் இல்லை. அவள் சொல்லியது போல் ஒரு நீல ஒளி அவளிடமிருந்து கிளம்பி வடக்கு பக்கமாக போக ஆரம்பித்தது. எல்லோரும் தண்ணீர் போத்தலை கொடுங்கள் என்று சலீம் எல்லோரிடமும் தண்ணீர் நிரப்பச் சாத்தியமான பண்டங்களையெல்லாம் வாங்கி தன் குதிரையின் சேணத்தில் மாட்டிக்கொண்டு அந்த நீல ஒளியை தொடர்ந்து போக ஆரம்பித்தான். கிட்டத்தட்ட அரை மணி நேரத்தில் அந்த ஒளியை தொடர்ந்து போன பின்னர் கள்ளிச் செடிகள் நிறைந்த பாறைகள் கொண்ட ஒரு பகுதியில் அந்த நீல ஒளி மறைந்து போனது. சலீமின் காதுகளில் நீர் ஊற்றின் ஓசை மெல்லியதாக கேட்டது. அவன் அந்த கள்ளிச் செடிகளின் மத்தியில் குதிரையை செலுத்தினான். ஒரு நீர் ஊற்று கள்ளிச் செடிகளின் மத்தியில் பாய்ந்து கொண்டிருந்தது. தண்ணீரின் மீதான வேட்கையால் குதிரையிலிருந்து குதித்து நீர் ஊற்று பாதையில் பளிங்கு போல் ஓடும் தண்ணீரை அள்ளி பருகினான். அவனுக்கு கடவுள் அளித்த தேவ அமிர்தத்தை அருந்துவது போல் இருந்தது.
முஸ்லிம்கள் தங்கள் கடவுளைத் தவிர வேறு எதையும் உயர்வானதாக கருத மாட்டார்கள். இந்த தண்ணீர் ஒரு கணம் உயர்வானதாக தெரிந்தது. ஆனால் மறுகணம் கடவுளே இந்த தண்ணீருக்கு காரணம், அதனால் கடவுளே உயர்வானவர் என்று அந்த ஊற்றின் கரையில் மண்டியிட்டு தன் உடலை முன்பக்கமாகச் சாய்த்து தலையை தரையில் வைத்து தொழுகை செய்வது போல் தன் கடவுளை வணங்கிக் கொண்டான். பிறகு தன்னிடமிருந்த தண்ணீர் போத்தல்கள் அனைத்திலும் தண்ணீரை நிரப்பிக் கொண்டு மீண்டும் குதிரையில் ஏறி தன் கூட்டத்திடம் வந்து சேர்ந்தான் சலீம். எஞ்சிய ஐவரும் தங்கள் தாகத்தை போக்கிக் கொண்டனர். ஆறு பேரும் அன்று இரவு ஓரிடத்தில் ஓய்வெடுக்க முடிவு செய்தனர். கொஞ்சம் சமமான பாறைகள் இருக்கும் பகுதியில் பாறைகள் மறைவில் ஓய்வெடுத்தனர். சலீம் அமர்ந்திருக்கும் இடத்தின் அருகில் அந்த பழங்குடி பெண் அமர்ந்திருந்தாள். இலக்குவன் அந்த பகுதியின் சுற்றுப்புறங்களை நோட்டமிட்டுக் கொண்டு அந்த பகுதியைச் சுற்றி வந்து கொண்டிருந்தான். நீங்கள் செய்த விஷயம் மாய வித்தை போல் இருந்தது. அதை எப்படி நீங்கள் செய்தீர்கள் என்று சலீம் அந்த பழங்குடி பெண்ணிடம் கேட்டான். அப்போது பழங்குடிகளின் தலைவன் பழங்குடி இளைஞர்களின் உதவியுடன் விறகு சுள்ளிகளை பொறுக்கி வந்து தீ மூட்டினான். அந்த தீ அந்த இடம் முழுவதிலும் வெளிச்சத்தை பரப்பியது. அவர்கள் மூட்டிய தீ பாறைகளின் மறைவில் இருப்பதால் தூரத்திலிருந்து யாரும் இவர்களிடத்தை அடையாளம் கண்டு விட முடியாது. தண்ணீரை அடையாளம் காண நான் உருவாக்கிய சமிக்ஞை அது என்று சொன்னாள் பழங்குடி பெண். எனக்கு புரியவில்லை என்று சொன்னான் சலீம். நான் சாதாரண பழங்குடி பெண் அல்லேன். நான் என் மக்களின் நம்பிக்கை. என்னால் என் மக்களுக்கு விடிவு காலம் வரும் என்று எங்கள் பழைய தீர்க்க தரிசனம் சொல்கிறது. என்னை நானே இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. நாம் நீலகண்டத்திற்கு போய் சேரும்போது நான் யார் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வாய்ப்பு அமையலாம் என்று சொன்னாள் அந்த பழங்குடி பெண். சலீமால் அந்த பெண்ணின் செயலை இன்னும் செரிக்க முடியவில்லை. தான் சைத்தானுக்கு வேலை செய்கிறோமோ என்றும் கூட சலீம் நினைத்தான். அதன் பிறகு அவளிடம் இவன் கேள்வி கேட்கவில்லை. மறுநாள் மீண்டும் ஆறு பேரும் நீலகண்டத்தை நோக்கிய பயணத்தை தொடங்கினர். சலீம் கொஞ்சம் சங்கடமான மனநிலையிலேயே இருந்தான். இந்த பழங்குடி பெண் எப்படி அந்த மாய வித்தையை செய்தாள் என்று தனக்குள்ளாக சிந்தனை செய்து விடை காண முயன்று கொண்டிருந்தான். இதே வேளையில் இலக்குவன் ஒரு கல்லுளி மங்கனாகவே எந்த சலனமும் இல்லாமல் பயணம் செய்தான். அந்த பழங்குடி பெண் செய்த அந்த மாய வித்தை குறித்து எந்த கேள்வியையும் எழுப்பாமல் எப்படி இலக்குவனால் பயணிக்க முடிகிறது என்று சலீம் வியந்தான். ஆறு பேரும் மேலும் இரண்டு தினங்கள் பயணம் செய்த பிறகு இரண்டாம் தினத்தின் அந்தி பொழுதில் நீலகண்டத்தின் முகப்புக்கு வந்து சேர்ந்தனர். நீலகண்டத்தின் முகப்பு பகுதி மிகச் செழிப்பாக இருந்தது. பல வகையான விலங்குகள், பறவைகள் எந்த தொந்தரவும் இன்றி அங்கே வாழ்ந்திருந்தன. செழிப்பான மரங்கள், ஓடைகள், சமவெளி புல்வெளி பரப்புகள் என்று நீலகண்டத்தின் முகப்பு மிக மிகச் செழிப்பாக இருந்தது. நீலகண்டத்தின் முகப்பு வரை உங்களை கூட்டி வந்து விட்டோம். இனி நாங்கள் திரும்பி போகலாம் தானே என்று பழங்குடிகளின் தலைவனிடம் கேட்டான் சலீம். அப்போது அந்த பழங்குடி பெண் குறுக்கே புகுந்து பேசினாள். இல்லை, நீங்க போகக்கூடாது. உங்களுக்கு நீலகண்டத்தில் வேலை இருக்கிறது, நீங்கள் எங்களுடன் வர வேண்டும் என்று சலீமிடம் சொன்னாள் பழங்குடி பெண்.
ஏன் என்று கேட்ட சலீம் தன் குதிரையை மெல்ல செலுத்த ஆரம்பித்தான். உள்ளே போன பிறகு உங்களுக்கே தெரியும், மேலும் என்னை மகி என்று அழையுங்கள் என்று சொன்ன அந்த பழங்குடி பெண் தன் குதிரையை இலக்குவன் பக்கம் செலுத்தி போனாள். தூரத்தில் மேற்கே நீலக்கண்டத்தின் முகப்பில் தெரிந்த புல்வெளியில் காட்டெருமைகள் கூட்டமாக மேய்ந்து கொண்டிருந்தன. அந்த புல்வெளியுடன் அந்த காட்டெருமை கூட்டம் இயற்கையின் பெரும் ஆற்றல் வடிவமாகத் தெரிந்தது. இலக்குவா, இன்று இரவின் கடைசி உணவுக்கு ஒரு காட்டெருமையை வேட்டையாட வேண்டும், என்னுடன் வா என்று இலக்குவனை பார்த்து அந்த பழங்குடி பெண்ணான மகி சொன்னாள். இலக்குவனை அவளுடைய அந்த அதிகாரம் நிறைந்த சொற்கள் பணிந்து போகச் செய்தன. மகி அந்த புல்வெளியை நோக்கி தன் குதிரையை செலுத்தினாள். அவளைத் தொடர்ந்து இலக்குவன் குதிரையைச் செலுத்திப் போனான். புல்வெளியின் மேட்டுப் பகுதி வரை வந்து குதிரையை நிறுத்தி இறங்கி நின்றாள் மகி. இலக்குவனும் அவளைத் தொடர்ந்து குதிரையை விட்டு இறங்கி நின்றான். உன் ஸ்னைபர் துப்பாக்கியை எடுத்து எனக்காக ஒரு காட்டெருமையை வேட்டையாடு என்று கட்டளையிட்டாள் மகி. மேற்கே கீழ் வானத்தில் கருப்பு மேகங்கள் பிரம்மாண்டமான மலைகளைப் போல உருண்டு திரண்டு காணப்பட்டன. அந்த மேகங்கள் இடையே இருந்த சிறு சிறு இடைவெளிகளில் கதிரவனின் ஒளி பாய்ந்து கொண்டிருந்தன. காற்றில் ஈரப்பதத்தை உணர முடிந்தது. இந்த சூழ்நிலை சொர்க்கத்தின் அருகில் இருப்பது போன்ற ஓர் உணர்வை இலக்குவனுக்கு கொடுத்தது. இலக்குவன் தன் ஸ்னைபர் துப்பாக்கியை எடுத்து புல்வெளியில் நீண்டு படுத்தான். காட்டெருமை கூட்டத்தை நோக்கி குறி வைத்தபடி துப்பாக்கியை நிலத்தின் பசுமை நிறைந்த புற்களின் மீது வைத்தான். அந்த ஸ்னைபர் துப்பாக்கியின் தொலைநோக்கியில் ஒரு காட்டெருமையை குறி வைத்தான். அப்போது அந்த காட்டெருமை இவன் பக்கமாக திரும்பி இவனை நோக்கி பார்த்தது. பிறகு தன் கூட்டத்தை விட்டு வெளியேறி கம்பீர நடைபோட்டு இவன் சுடுவதற்கு வசதியாக நெற்றியை காட்டிக்கொண்டு நின்றது. அந்த காட்டெருமை உண்மையில் இவன் நோக்கத்தை உணர்ந்து இவனுக்கு இரையாக தயாராக இருப்பது போல் நின்றது. அந்த காட்டெருமையின் கண்கள் நீல வண்ணத்திலிருந்தன. இலக்குவனுக்கு வியப்பாக இருந்தது. இலக்குவன் ஒரு முறை தலையை தூக்கி பக்கவாட்டில் நிற்கும் மகியை பார்த்தான். அவள் கருப்பு நிறைந்த கண்கள் இப்போது நீல வண்ணத்திலிருந்தன. அந்த காட்டெருமையின் கண்களைப் போல். சுடு என்று கட்டளையிட்டாள் மகி. இலக்குவன் கட்டளைக்கு உட்பட்டவன் போல் மீண்டும் தன் துப்பாக்கியின் தொலைநோக்கியில் பார்த்து அந்த காட்டெருமையை குறிவைத்துச் சுட்டான். காட்டெருமை துப்பாக்கி குன்றின் வீரியத்தில் வீழ்ந்து போனது. அடுத்த இரண்டு மணி நேரத்தில் அந்த ஆறு பேரும் அந்த புல்வெளியின் மேட்டுப் பகுதியில் காட்டெருமையை கறி போட்டு நெருப்பில் சுட்டு சாப்பிடத் தொடங்கினர். இது நாள்வரை இது போன்ற சுவையை உடைய காட்டெருமை கறியை சலீமும் இலக்குவனும் சாப்பிட்டதில்லை என்று நினைத்துக் கொண்டனர். நீலகண்டம் தடை செய்யப்பட்ட பகுதி. மனிதர்கள் உள்ளே சென்றால் திரும்பி வருவதில்லை. ஆனால் பழங்குடிகள் உள்ளே சென்று எளிதாக திரும்பி வந்தனர். நம்மால் உள்ளே போய் வெளியேறி வர முடியாத ஒரு நிலப்பகுதியில் நம் கட்டுப்பாட்டில் உள்ள பழங்குடிகள் உள்ளே போய் எளிதாக வெளியேறி வருகிறார்கள் என்றால் நிச்சயமாக ஒரு நாள் நமக்கு எதிராக பழங்குடிகள் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தி விடுவார்கள் என்று மைய வங்கியின் அதிகார மட்டம் பயந்தது. அதனால் நீலகண்டம் யாவருக்கும் தடை செய்யப்பட்ட பகுதியாக மைய வங்கியின் அதிகார மட்டத்தால் அறிவிக்கப்பட்டது. இந்த நூற்றி ஐம்பது வருடங்களில் பழங்குடிகள் அந்த நீலகண்டத்தில் எதையோ தேடுகிறார்கள் என்று மனிதர்கள் அறிந்திருந்தார்களே தவிர உள்ளே என்ன இருக்கிறது என்று அறிந்திருக்கவில்லை. சலீமுக்கு அந்த பழங்குடி பெண்ணான மகி மீது அவநம்பிக்கையும் அவளை தீய விஷயமாக பார்க்கும் எண்ணமும் வந்திருந்தாலும் இந்த நீலக்கண்டத்தில் அப்படி என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள இவனுக்கு ஆர்வம் இருந்தது. இலக்குவனைப் பொறுத்தவரை பழங்குடி பெண்ணான மகி புரிதலுக்கு மீறிய செயலை செய்யும் பெண்ணாகத் தெரிந்தாலும் மழை பொழியும் போது சலனமற்று கிடக்கும் எருமையைப் போல் அமைதியாக இருந்தான். பழங்குடி பெண்ணான மகி தன்னிடத்திலிருந்து எழுந்து சலீமுக்கும் இலக்குவனுக்கும் இடையே இருந்த சிறு கல்லின் மீது வந்து அமர்ந்தாள். இரவு வேளை தொடங்க ஆரம்பித்தது. உங்கள் மதங்களின்படி உங்கள் கடவுள் ஏன் இந்த பேரண்டத்தையும் உங்களையும் படைத்தார் என்று மிகச் சாதாரணமாக கேட்டாள் பழங்குடி பெண்ணான மகி. சலீம் வியப்பாக அவளை பார்த்தான். அவள் ஏன் இந்த கேள்வியை கேட்கிறாள் என்று அவனுக்குள்ளே குழப்பம் உருவானது. அவள் ஏற்கனவே அவனுக்குள் ஏற்படுத்தியிருக்கும் எதிர்மறையான தாக்கம் இன்னும் அதிகமானது. நான் பெரிதாக கடவுளை நம்பியவன் அல்லேன் என்று பதில் சொன்னான் இலக்குவன். இருந்தாலும் உன் முன்னோர்கள் கடவுள் வழிபாடு செய்தவர்கள்தானே என்று இலக்குவனை பார்த்து கேட்டாள் மகி. நான் தமிழ் சைவ மரபைச் சேர்ந்தவன். திருமூலரின் பாடல் படி பதி என்னும் கடவுளும் பசு என்னும் உயிர்களும் பாசம் என்னும் பிற விஷயங்களும் அனாதியானவை. கடவுளைப் போலவே இங்கே உள்ள அனைத்தும் தொடர்ச்சியாக இருக்கக்கூடியது என்று சொன்னான் இலக்குவன். அதனால்தான் நீ எதை பற்றியும் அலட்டிக் கொள்வதில்லையா என்று கேட்டாள் மகி. நான் தமிழ் சைவ சித்தாந்தத்தை நம்புகிறேன் என்று சொல்லவில்லையே, நான் என் முன்னோர்களின் வழியைச் சொன்னேன் என்று சொன்னான் இலக்குவன். சலீம், நீ எப்படி என்று சலீம் பக்கம் திரும்பிக் கேட்டாள் பழங்குடி பெண்ணான மகி. நானும் இலக்குவனும் மொழியால் ஒரே இனம், ஆனால் மார்க்கம் வேறு வேறானது. எங்கள் இறைவன் அவரை புரிந்து கொண்டு வழிபாடு செய்ய எங்களை படைத்ததாக நாங்கள் நம்புகிறோம். எங்கள் தேவை எங்கள் இறைவனுக்கு கிடையாது, ஏனெனில் அவரே முழுமையானவர். ஆனால் அவரின் கருணையும் தேவையும் எங்களுக்கு உண்டு என்று சொன்னான் சலீம். இதை முழுமையாக நீ நம்புகிறாயா என்று கேட்டாள் மகி. நிச்சயமாக என்று பதில் சொன்னான் சலீம். எங்கள் கடவுள் குறித்து நீங்கள் எப்போதாவது சிந்தனை செய்தது உண்டா என்று கேட்டாள் மகி. உங்கள் உங்கள் கடவுளா? அது யார்? நீங்கள் மலையையும் கதிரவனையும் நிலவையும் வணங்கும் பழங்குடி கூட்டம் என்றுதான் நான் நினைத்தேன் என்றான் சலீம். எங்களை படைத்தவர்களும் உண்டு. அவர்கள் எங்களுக்காக விட்டுச் சென்றிருக்கும் சில பரிசுகளை நாளை உங்களுக்கு அந்த நீலக்கண்டத்தில் காட்டுகிறேன். இன்று நிம்மதியாக தூங்குங்கள் என்று சொன்ன பழங்குடி பெண்ணான மகி அங்கிருந்து எழுந்து தனக்கு போடப்பட்ட படுக்கையில் போய் படுத்துக்கொண்டாள். அவள் வார்த்தைகள் சலீமுக்கு பயத்தை ஏற்படுத்தின. இலக்குவன் எந்த சலனமும் இல்லாமல் குதிரை சேணத்தை தலைக்கு வைத்து படுத்துக்கொண்டான். கடவுளின் மர்மத்தை தேடும் சலீமின் கண்களுக்கு இரவு வானம் விண்மீன்களை மின்னியபடி காட்சி அளித்தது. அவனுக்கு தூக்கம் வரவில்லை. அவன் அமைதியாக அமர்ந்திருந்தான்.